நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளில ஒரு எதிர்ச்சொல்ல பார்க்கலாங்க. அழகுக்கு எதிர்ச்சொல் அசிங்கம். இங்கிலீஷ்ல பியூட்டி ஆப்போசிட் அக்லி. அசிங்கம் உலகத்தின் பார்வையில அசிங்கம் அப்படின்னா அருவருப்பானது, அழகற்றதுன்னு சொல்லி பார்க்குறோம். அப்ப ஒரு மனுஷன் குட்டையா இருக்கும் பொழுது, இல்லை ஒரு கருப்பா இருக்கும் பொழுது, பார்க்க லட்சணம் இல்லாமல் இருக்கும் பொழுது ஒரு சிலர் சொல்லுவாங்க, என்ன இப்படி அசிங்கமா இருக்கிறேன்னு சொல்லி அவங்க மனதை காயப்படுத்துறவங்கள ஒரு சிலர் இருக்கிறாங்க. வீட்டை நம்ம சுத்தமாக வச்சுருந்தா ஓகேங்க. அப்படி இல்லை அப்படின்னா கூட்டாம பெருக்காம, அதே போல் பார்த்தீங்கன்னா துணிகளெல்லாம் அங்கங்கே கிடந்து ஒரு க்ளீனாக இல்லாமல் இருந்தீங்கன்னா வீடு அசிங்கமாக இருக்கும். உதாரணத்துக்கு மழை வருது, மழை வந்துட்டே இருக்கிறப்ப நம்ம வீட்டில் இருக்கிற சமையல் செஞ்சு அந்த வேஸ்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வேஸ்டான பொருட்களை எல்லாம் ஒரு கவரில் போட்டு சுற்றி நம்ம கொண்டு போய் குப்பையில் போடுறோம். அந்த குப்பையில் நம்ம அப்படி போடாமல் இருந்தோம்னு வச்சுங்களேன், ஒரு நாள் வீட்டில் இருக்கும் பொழுது அந்த குப்பை ஒரு நாற்று அடிக்கும். அது பார்த்திங்கன்னா நமக்கு வாந்தி வருகிற ஸ்டேஜுக்கு கொண்டு போயிடும். அப்போ இந்த குப்பையை கொண்டு போய் நம்ம வெளியே போடுறோம். அதை சுத்தம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா தூய்மை பணியாளர்கள். அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த குப்பைகளை எல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க. அந்த ஈரத்தில், அந்த சேத்துல, நாற்றத்தில் இருக்கிற அந்த குப்பைகளை எல்லாம் க்ளீன் பண்ணும் பொழுது அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆனால் அவங்கள பார்க்குறவங்க ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, தூய்மை பணியாளர்களை பார்த்து இவங்க குப்பை அள்ளுறவங்க தானே சொல்லி அசிங்கமாக பார்ப்பாங்க. ஆனால் அவங்க அந்த குப்பையை அள்ளி க்ளீன் பண்ணலைன்னு வச்சுங்களேன், நம்ம வீடு அசிங்கமாக போயிடும். இதை வந்து எத்தனையோ பேர் உணர்றதே கிடையாது. இது உலகத்தின் பார்வை. ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில அசிங்கமான வாழ்வு வாழ்றவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இப்போ டாட்டூஸ் குத்துறாங்க, பச்சை குத்துறவங்க பார்த்தீங்கன்னா உடல் முழுசும் குத்திட்டு எத்தனையோ பேர் அது ஒரு ட்ரெண்டுன்னு கொண்டு போறாங்க. ஆனா வேதம் சொல்லுகிறது, நம்முடைய சரீரத்துக்கு எஜமான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அப்ப இயேசு கிறிஸ்துவுக்கு சொந்தமான இந்த சரீரத்தை அவருடைய அனுமதி இல்லாம எந்த காரியத்தையும் நம்ம செய்யக்கூடாது. ஆனா ஒரு சிலர் என்ன பண்றாங்க, அந்த டாட்டூஸ் குத்தி இது வந்து ட்ரெண்டுன்னு சொல்லிட்டு உடலை அசிங்கப்படுத்துறவங்களா இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரலை உயர்த்தி சத்தம் போடுறாங்க, சண்டை போடுறாங்க. அப்போ ஜெபம் பண்ணிட்டு வந்திருப்பாங்க, சர்ச்சுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க, ஆராதனையில் கலந்து கொண்டு இருப்பாங்க. இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வெளியே வரும் பொழுது எதிரில் வர்ற வாகனம் ஒரு வேளை இடிக்கிற மாதிரி வந்துச்சுன்னா உடனே டக்குன்னு குரலை உயர்த்தி ஒரு சண்டை போடுற அளவுக்கு போயிடுவாங்க. இது ஒரு அசிங்கங்க. ஏன்னா சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டிய இடத்துல இந்த இடத்துல நம்ம பஜாரித்தனமாக நடக்கும் பொழுது அது அந்த இடத்துல சாட்சி கட்டுறது மாத்திரமில்ல, நம்மளை அசிங்கமாக பார்ப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லுங்கிற ஒரு மனம் மேட்டிமை உள்ள மக்கள் இருந்தாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை அசிங்கமானது. நிதானமின்மை, அடுத்தவங்களை குறித்து புறங்கூறுதல், கோல் சொல்லுதல், சண்டை மூட்டுறது, கலகம் பண்ணுகிற காரியங்கள், இப்படின்னு நிறைய காரியங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் இருக்கும்பொழுது நம்முடைய வாழ்க்கை அசிங்கமுள்ள வாழ்க்கையா இருக்கும். கர்த்தரே இல்லைன்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல அசிங்கமான வாழ்வு வாழ்கிற மக்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம சொல்லலாம். அப்ப வேதம் சொல்லுகிறது நீதிமொழிகள் 16:5 மனமேட்டிமை உள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன் சொல்லி வேதத்துல வாசிக்கிறோங்க. இப்ப அருவருப்புங்கிறது என்னது? அசிங்கம் சொல்லி நம்ம பார்த்தோம். அப்ப நம்முடைய வாழ்க்கை அசிங்கமுள்ள வாழ்க்கையா இல்லாம கர்த்தருக்கு பிரியமுள்ளவர்களாய் நம்ம இருக்கும் பொழுது நம்ம அசிங்கம் இல்லாத வாழ்க்கை வாழ்வோம், அழகுள்ள வாழ்க்கை வாழ்வோம். அடுத்தது அசிங்கம் அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட் என்னன்னு பார்த்தோங்க, அழகு. அழகுனா பியூட்டி. இந்த அழகுங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ போயிட்டே இருப்போம் ரோட்ல, சைடில் பார்க்குறப்போ ஒரு வீடு அழகாக இருந்துன்னா பார்த்தோன்னா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அது ஒரு அழகுங்க. பூக்கள் பார்க்கும் பொழுது அது ஒரு அழகு, அது பூத்து காமிக்க அதனுடைய கலர் அதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு அழகு. அடுத்தது குழந்தையின் சிரிப்பு ஒரு அழகுன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அடுத்தது கர்த்தர் படைத்த எல்லாமே அழகாக இருக்கிறதுன்னு சொல்லி வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். இப்ப நம்முடைய வாழ்க்கையில அழகான காரியங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா அதிக முடி இருக்கிறவங்களுக்கு அழகுன்னு சொல்லுவோம், இயற்கையை பார்க்கும் பொழுது அழகுன்னு சொல்லுவோம். எல்லாமே அழகா ஆண்டவர் படைச்சிருக்கிறாரு. அதை பார்க்கும் பொழுது அதில் அதை நம்முடைய கவலையெல்லாம் மறந்து ஒரு புத்துணர்ச்சி உண்டாகும், ஒரு சமாதானம் உண்டாகுங்க. இது ஒரு நிரந்தரமான ஒரு காரியம் அல்ல. ஆனா பரிசுத்த வேதாகமத்துல அழகை குறித்து காரியங்கள் சொல்லப்படுகிறது. இப்ப அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், உள்ளத்துல என்ன இருக்கோ அதை வெளியில தெரியும்னு சொல்லுவாங்க. அப்ப நம்மளுடைய உள்ளத்துல மகிழ்ச்சி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நம்முடைய முகத்துல அது காண்பிக்கப்படும், அது அழகை காண்பிக்கும். ஒரு பெண் இருக்கிறாங்க, கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க தாய்மை அடைந்தாங்க, ஒரு கர்ப்பிணி பெண்ணா இருந்தாங்கன்னா அவங்களுடைய முகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு அழகு இருக்கும். அதே போல பரிசுத்த வேதாகமத்துல கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் அழகுள்ள வாழ்க்கை வாழ்கிறான்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அவருக்கு கீழ்ப்படியும் பொழுது நம்முடைய வாழ்க்கை அழகாய் மாறுகிறது. அவருடைய வார்த்தையை நம்ம கீழ்ப்படிந்து நடந்து அதை பின்பற்றும் பொழுது நம்முடைய வாழ்க்கை அழகாய் இருக்கிறது. நம்மிடத்துல ஒரு அன்பு இருந்துன்னு வச்சுங்களேன், கிறிஸ்துவின் அன்பு இருந்துச்சுன்னா நம்முடைய வாழ்க்கை அழகா இருக்குங்க. வேதத்துல வாசிக்கிறோம், நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 30வது வசனத்துல, சௌந்தரியம் வீணானது, அழகும் வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள் சொல்லி வேதத்துல வாசிக்கிறோங்க. அப்ப நம்ம கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்குள்ள இருக்கும் பொழுது நம்ம சமாதானம் உள்ள வாழ்க்கை வாழ முடியும், சந்தோஷம் உள்ள வாழ்க்கை வாழ முடியும். நம்முடைய உள்ளத்துல மன மகிழ்ச்சி இருக்கும், களிப்பு இருக்கும். அப்ப நம்முடைய முகத்துல அந்த மகிழ்ச்சி தெரியும். அப்ப மத்தவங்க பார்க்கும் பொழுது நம்முடைய அழகை பார்ப்பாங்க, நம்முடைய பிரகாசத்தை பார்ப்பாங்க. ஏன்னா கர்த்தருடைய பிரகாசம் நமக்குள்ள இருக்கு. தேவ பிரசன்னத்தை அவர்கள் உணர்வார்கள். நம்முடைய வாழ்க்கை அழகா இருக்கும்னு சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோங்க. அப்ப நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையா இருக்குது? நாற்றம் நிறைந்த அசிங்கமுள்ள வாழ்க்கையா இருக்கா? இல்ல கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் வாழ்ந்து ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறவர்களாக நம்முடைய முகப்பிரகாசம் கர்த்தருடைய பிரகாசத்தினால நிறைந்தா இருக்கிறதா என்று சொல்லி ஒரு நிமிஷம் நம்மை நாம யோசிச்சு பார்த்து ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கலாங்க. ஜெபம் செய்வோம்.
ஸ்தோத்திரிக்கிறோம் இயேசுவே, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த நாளில் ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்க கிருபை பாராட்டினீங்க, நன்றி. அசிங்கம் எதிர்ச்சொல் அழகு என்று பார்த்தோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில பாவம் என்கிற நாற்றம் இருக்கிறது ஆண்டவரே, சாபம் என்கிற நாற்றம் இருக்கிறது அப்பா. ஆண்டவர், உங்களுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்கிற நாற்றமுள்ள வாழ்க்கை வாழ்கிறோம் அப்பா. இந்த அசிங்கத்தை எல்லாம் எங்களை விட்டு அகற்றி போடுங்கப்பா. உங்க கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். கீழ்ப்படியாம என்கிற நாற்றமுள்ள வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். உங்க வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவளாய் எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, வேதத்துல வாசிக்கிறோம் ஆண்டவரே, கர்த்தருக்கு பயப்படுதலே என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோப்பா. உங்களுக்கு பயப்படுகிற பயம் எப்போது எங்களுக்குள்ள இருக்கட்டும். உங்க வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. உங்க சமூகத்தில் உட்கார்ந்து நாங்கள் ஆண்டவரே உங்களை ஆண்டவரே தேடி வர எங்களுக்கு கிருபை பாராட்டுங்கப்பா. ஆண்டவரே, வேதத்துல வாசிக்கிற ஆண்டவரே, முக அழகு எப்படி வருதுன்னா கர்த்தருடைய வார்த்தை நிமித்தமாய் வருகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். பிரகாசம் கர்த்தருடைய வார்த்தை நிமித்தமாய் வருகிறது என்று சொல்லி பார்க்கிறோம்ப்பா. இயேசுவின் நாமத்தினால உங்க வார்த்தை பின்பற்றி நடக்க, உங்க வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க, உங்களையே நாங்கள் சார்ந்து வாழ, உங்க அடிச்சுவடுகளை பின்பற்றும்படியாக எங்களுக்கு கிருபை பாராட்டுங்கப்பா. எங்களுடைய ஆண்டவரே வாழ்க்கை அழகா இருக்க நீங்க எங்களுக்குள்ள வாங்கப்பா. உங்க கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிற இயேசுவே, நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. ஒவ்வொருவரும் ஒப்பு கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க, அவர்களை நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. அசிங்கமான வாழ்க்கையை, நாற்றமான வாழ்க்கையை விட்டு விலகி ஆண்டவரே, பாவமான வாழ்க்கையை விட்டு விலகி பரிசுத்தமாய் வாழும்படியாக ஆண்டவரே, அழகுள்ள வாழ்க்கை வாழும்படியாக ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்டுங்கப்பா. கர்த்தர் கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. அவருடைய வாழ்க்கையில ஆண்டவரே சமாதானமும் சந்தோஷமும் வாழ்ந்து சுகித்திருக்க கிருபை பாராட்டுங்கப்பா. உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நாற்றமுள்ள வாழ்க்கையை, அசிங்கமுள்ள வாழ்க்கையை விட்டு விலகி கர்த்தருடைய நாமத்தினால் அழகுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து சுகித்திருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.